எல்லோருக்கும் வணக்கம். வீட்டு வைத்தியம் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இந்த நிகழ்ச்சியில் இன்றைக்கு நாம் பார்க்க போவது மூல நோய் பற்றியது. இந்த மூல நோய்க்கு இப்போ நான் சொல்கிறது வந்து உணவே மருந்து, மருந்தே உணவுங்கிற அடிப்படையில் ஆனது. இது எல்லாரும் மார்க்கெட்டில் காய்கறி வாங்க போகும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா பிரண்டைன்னு ஒன்று வச்சுருப்பாங்க. அது எல்லாரும் ஒரு மாதிரி பார்த்துட்டு போ போவாங்க. அந்த விஷயம் தெரிஞ்சவங்க அந்த பிரண்டையை வாங்கிட்டு போவாங்க. இந்த பிரண்டை தான் வந்து இந்த மூல நோய்க்கு மிக அருமையான அற்புதமான மருந்து. பல பேர் வந்து அவங்களுடைய வெயிலில் அலையிறது, அலைச்சல், ஒரே இடத்துல உட்கார்ந்து பணி செய்கிறவங்க, இவங்களெல்லாம் வந்து கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக அவங்க வந்து கொஞ்சம் இது பண்ணணும். பொதுவாக வந்து அலுவலகங்களில் அப்படியே வந்து உட்காந்துட்டு இருப்பாங்க. காலையில் பத்து மணிக்கு போகிறாங்கன்னா மத்தியானம் பன்னெண்டு மணி வரைக்கும் ஒரு மணி வரைக்கும் அவங்களுடைய பணிகள் சார்ந்து சில பேர் அப்படியே அந்த இருக்கையில் உட்காந்தே இருப்பாங்க. இது ஒரு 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 அரை மணி நேரத்துக்கு ஒருக்கா அப்படி இடையில இடையில எந்திரிச்சு அவங்க அந்த பழக்க வழக்கத்தை மாற்றிக்கணும். இடையில அப்படி எந்திரிச்சு போகிறது, சும்மா அட்லீஸ்ட்டு அப்படி போயிட்டு அப்படி நடந்து வந்து திரும்பி உட்கார்றது, இந்த மாதிரி இருந்தால் இந்த ஆசன வாயில தான் அந்த அதனுடைய தாக்கம் ஏற்பட்டு இந்த மாதிரியான வருது. அதுவும் இல்லாமல் நம்ம உணவு பழக்க வழக்கங்கள், இந்த உணவு பழக்க வழக்கத்தில் பார்த்திங்கன்னா நம்ம எண்ணெயில் பொரித்த அதிகமான பொருட்கள் சாப்பிட்றது, மசாலா பொருட்களை வந்து அதிகம் கலந்த மசாலா பொருட்கள். இன்றைக்கி கடைகள்லாம் பா வீட்டில் கூட ஓரளவுக்கு நமக்கு தேவையான இதை சமைப்பாங்க. கடைகளில் போய் நம்ம இன்றைக்கி இன்றைக்கி ஃபாஸ்ட்டு ஃபுட்டு, இந்த அதி துரித உணவகங்கள்லாம் பார்த்திங்கன்னா க கண்டபடியான மசாலாக்களை கலந்து அதில் நிறமிகளை எல்லாம் கலந்து இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த மூலத்துக்கான அடிப்படை காரணம். இப்போ நான் சொன்ன அந்த பிரண்டையை வச்சு எப்படி இந்த துவையலை செய்கிறது, துவையல் மருந்தை நீங்கள் எப்படி செய்கிறதுங்கிறத நான் சொல்கிறேன். இதுக்கு தேவையான பொருட்கள் வந்து மு முக்கியமான மூல காரணமான அந்த பிரண்டை. நீங்கள் வந்து ஒரு ஒரு ரெண்டு கைப்பிடி பிரண்டை அல்லது நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு தோராயமாக ஒரு இருபது கணு உள்ள பிரண்டையை எடுத்துக்கிட்டு அந்த பிரண்டையில் உள்ள நாரை முதல்ல நீக்கிடணும். அந்த நாரை நீக்கிடணும். நாரை நீக்கிட்டு லேசாக நெய் விட்டு இந்த பிரண்டையை வதக்கணும். இதை வதக்கும்போது நீங்கள் ஒரு சின்ன அந்த பிரண்டையினுடைய அளவுக்கு ஏற்ற மாதிரி ஒரு நாளைக்கு தேவையானதை நீங்கள் அரைச்சிக்கலாம். அதனால் நீங்கள் பிரண்டையை முன்ன பின்ன நீங்கள் எடுத்துக்கிட்டாலும் கூட அதுக்கு தேவையான பூண்டு, மிளகாய், கொத்தமல்லி, இஞ்சி இதுகளை அளவாக அதை சேர்த்துட்டு அளவுக்கு அதிகமாக போடாமல் சிறிது உப்பு சேர்த்துக்கிட்டு இதுகளை லேசாக போட்டு நீங்கள் அரைச்சி துவையலாக எடுத்துக்கிட்டு இந்த துவையலை நீங்கள் வந்து உங்களுடைய நோயினுடைய தீவிரத்துக்கு தகுந்த மாதிரி இதை எடுத்துக்கலாம். இந்த பிரண்டை துவையலை நம்ம சாப்பிட்றோம், இதுதான் துவையல் மருந்தாச்சே அப்படிங்கிறதுனால நீங்கள் அதை மாத்திரமே இல்லாமல் இந்த பிரண்டை துவையல் சாப்பிட்ற அதே நேரத்தில் நீங்கள் உங்கள் உணவு பழக்க வழக்கத்தில் சின்ன சின்ன மாற்றங்கள் பண்ணணும்னு நான் சொன்னேன். அதே அந்த மாற்றங்கள் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, நமக்கு உணவே மருந்து, மருந்தே உணவுங்கிற மாதிரி இந்த சீசனல் ஃப்ரூட்ஸ், அதாவது அந்தந்த காலத்தில் வரக்கூடிய நமக்கு கிடைக்கக்கூடிய பழங்கள், அந்த மாதிரி பழங்களை நீங்கள் உணவில் வந்து நீங்கள் சேர்த்துக்கிறது இது இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு இலகுவாக்கும். இந்த Piles ப்ராப்ளத்திலேருந்து, இந்த மூல நோயிலிருந்து உங்களை காப்பாற்றுறதுக்கு இந்த உணவு பழக்க வழக்கமும் உங்களுக்கு உறுதுணையாக நிற்கும். எனவே நீங்கள் இந்த முறைகளை பின்பற்றி இந்த ம பிரண்டை துவையலை சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு மிக அற்புதமாக எந்த விதமான அறுவை சிகிச்சையும் இல்லாமல் எளிமையாக நீங்கள் இதை குணப்படுத்த முடியும். இன்னொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுவது. நன்றி, வணக்கம்.